Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அனுபவம் வெங்கட்ரமணி அப்படிங்கிற பக்தருக்கு சொந்தமானது. அந்த அன்பர் பண்டரிபுரம் வந்திருக்கா. சாதுர்மாசிய காலம், பெரியவாளை தரிசனம் பண்ணலான்னு மனைவியோடு வந்திருக்கா. ஆனால் பெரியவா அவர் வந்த ஒரு சில மணி நேரங்களில் நீ நேராக புறப்பட்டு உடனே மெட்ராஸுக்கு போ, உங்கள் ஆத்துக்காரி ஆற்றுல விட்டுட்டு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விஷ்ணுபுரம் கிராமத்துக்கு போய் அங்கே இருக்கிற நாராயண சுவாமி ஐயர்கிட்ட இந்த தபாலை கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டேன். பெரியவா சொல்லியாச்சுன்னா வேத வாக்கு, அதில் வந்து செகண்ட் தாட் எதுவும் கிடையாது, அதில் எதுவும் கிடையாது, எதுவும் அதில் யோசிக்க முடியாது. பெரியவா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா ஒன்றும் பண்ண முடியாது, எதுக்குமே சான்ஸ் கிடையாது. இப்போ அன்றைக்கி ஆஷாட ஏகாதசி. இவருக்கு என்ன ஆசை, எப்படியும் நேராக ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டா பெரியவா. நம்ம பண்டரிபுரத்தில் தங்க போகிறதில்ல, பெரியவாளை தரிசனம் பண்ணலான்னு நினச்சிட்டு வந்தோம், அதுவும் கிடையாது. விட்டலனையும் பார்க்க முடியாது. இப்போ இங்கேருந்து புறப்பட்டாகணும். ஆனால் இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, இந்த நல்ல நாள் நமக்குன்னு இன்னைக்கு வாச்சிருக்கு. இன்னைக்கு போய் விட்டலனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் சென்னைக்கு போயிடலாமே, மெட்ராஸுக்கு போயிடலாமே அப்படின்னு நினச்சி மனைவி கிட்ட கேட்குறேன். ஏண்டி பெரியவா நம்மளை நேராக மெட்ராஸுக்கு போன்னு சொன்னால் இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, இன்னைக்கு தரிசனம் பண்ணலாமா, கோவில் போய் விட்டலனை பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறார். மனைவிக்கும் என்ன ஆசை அப்படின்னா, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, பெரியவா நேர போ அப்படின்னு சொன்னாலே தவிர நீ விட்டலனெல்லாம் தரிசிக்க கூடாதுன்னு சொல்லலையே.
அப்படிங்கிற இந்த மனுஷனோட சுபாவம் எப்படின்னா, பல நேரங்களில் பல சம்பாஷணைகளை தனக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்வது அப்படின்னு பார்க்கக்கூடிய குணம் தான் மனிதனுக்கு. அதை தான் கட் அண்ட் பேஸ்ட்டும். சில இடத்த எடிட் பண்ணிவிடுவோம், சில இடத்த எடிட் பண்ணிவிடுவோம். இப்போ பெரியவா ஒன்றும் சொல்லலையே, சுவாமி தானே விட்டல தானே பார்க்க போகிறோம், நம்ம வேற எங்கேயும் போக போகிறது இல்லையே. யார் மனைவி சொல்கிற, நம்ம வேற எங்கேயும் போக போகிறது இல்லையே, சுவாமியை தானே தரிசனம் பண்ண போகிறோம், அதுவும் பண்டரிபுர கஷேத்திரமாச்சே இது. இதெல்லாம் பெரியவா என்ன நினச்சிப்பார், இதெல்லாம் ஒன்றும் இருக்காது, போன தாராளம் மாமி இப்படி சொல்கிற. சரின்னு சொல்லிட்டு புறப்படுற, கோயிலுக்கு வர்ற. கூட்டமான கூட்டம். கோயிலை பார்த்தீங்கன்னா கியூ போயிட்டே இருக்கு, வளைஞ்சு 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 போகிறது, கியூ போகிறது. இவருக்கு போய் எங்கே நிற்கிறது, எங்கே பார்க்கறது, எப்படி தரிசனம் பண்ணுறது தெரியல. இந்த கியூலே ஜாயின் பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா பல மணி நேரங்கள் ஆகும். அது அவருக்கு தெரியாது. விட்டலைன்னா அத்தனை சுலபம் தரிசிக்க முடியாது, இந்த கியூ ரொம்ப பெருசாக இருக்குது, வளைஞ்சு வளைஞ்சு சுற்றி சுற்றி போகிறது அப்படின்னு அவர் புரிஞ்சு விட்டார். அப்படின்னா எப்படி விட்டலன்னு தரிசனம் பண்ணுறது? விட்டலன்னு தரிசனம் பண்ணணும், ஆஷாட ஏகாதசி இன்னைக்கு இந்த திருத்தலத்துக்கு வந்துட்டோம், நம்ம உடனே புறப்படணும் மெட்ராஸ்க்கு, ஒரு கணத்தில் போட்டு போயிடலாம், ஒரு நல்ல நாளும் அதுவுமான நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு கியூ வந்து இடம் கொடுக்கல. என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு ஒரு கான்ஸ்டபிள், ஒரு போலீஸ்காரரை பார்க்குறார். அந்த போலீஸ்காரர்கிட்ட போயிட்டு தன்னோட நிலையை சொல்கிறார். நான் அது போல் சோன் சோ நான் இதுக்காக வந்தேன், மகாபெரிவா என்னை உடனே ஊருக்கு அனுப்பிச்சிட்டார், நான் மெட்ராஸுக்கு போயின்னு இருக்கேன், ஆனால் இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, இந்த விட்டலன ஒரு கணம் தரிசனம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் ஏதானே என்ன அரேஞ்ச் பண்ணி உள்ளே அனுப்ப முடியுமா அப்படிங்கிறது. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஏதான ஒரு பெரிய கோவில் ஒரு விசேஷம் அப்படின்னா கியூங்கிறது பெருசாக இருக்கும். ஒரு முன் அனுமதி வாங்கிண்டு ஒரு பர்மிஷனோட நம்ம போனோம் அப்படின்னா நம்ம நேராக போயிடலாம், பெரிய அளவுக்கு டைம் எடுக்காது, போயிடலாம், நம்ம போயிடலாம். இப்போ இங்கே பார்த்தேன் அப்படின்னா இவருக்கு பர்மிஷன் கிடைக்கல, யாருக்கு, வெங்கட்ரமணிக்கு கிடைக்கல. மனைவியோடு போய் தரிசனம் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் அமையலை, கியூவில் போக முடியல. போலீஸ்காரர்கிட்ட கேட்கலான்னு போகிறார். இந்த போலீஸ்காரர் அவரை பார்த்துட்டு, இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் அப்படின்னா ஒரு புனிதமான இடம். அந்த கோவிலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் நல்லவர்களாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தது. இந்த கோவிலுக்கு வரோம், யாரும் எதுவும் ஹிம்செல்லாம் கொடுக்க மாட்டா, எல்லாம் நல்லவளாகத்தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கார்ட்ட கேட்டால் நமக்களை உள்ளே விட்டுருவார் நம்மளை அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கிறார். இந்த போலீஸ்கார் என்ன சொல்கிறார், சார் நான் டிசைட் பண்ண முடியாது, நான் உங்களை விட்டேன் அப்படின்னா அடுத்து ஒரு நாலு பேர் வருவா, ஒரு பத்து பேர் வருவா, அவள் எல்லாரையும் நான் உள்ளே விட முடியாது. இந்த கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குன்னா டிஎஸ்பி கிட்ட இருக்கு, டிஎஸ்பி தான் பவர் அப்படிங்கிறது. எங்கே இருக்கார் டிஎஸ்பின்னு கேட்குறார் வெங்கட்ரமணி. அதுவும் அந்த இடத்துல இருக்காரு, அவர் எப்படி போகணுமோ அந்த வழியை சொல்கிறார். உடனே புறப்பட்டு போகிறார், டிஎஸ்பியை பார்க்கறதுக்கு போகிறார். டிஎஸ்பியை பார்க்க போனால் அந்த இடத்துல டிஎஸ்பி இல்லை, சில போலீஸ்காரர்கள் இருக்கார். எங்கே டிஎஸ்பி அப்படின்னு கேட்குறார். இல்லை சாமி, அவர் சாப்பிட போயிருக்கார், இப்போதான் போயிருக்கார் அப்படிங்கிறார். அடடா என்னடா அது சாப்பிட போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்துட்டு அப்படியே வெளியில் வரும்போது என்ன பண்ணுறார், அப்போ தான் பெட்டி கையில் வச்சுருக்காரு, லக்கேஜ் வச்சுருக்கார். இந்த லக்கேஜை தூக்கிட்டே நம்ம போக முடியாது, இதை முதல்ல ஏதான ஒரு இடத்துல வச்சுட்டு போவோம், ஒரு பொறுப்பாக ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போவோம், இதை எடுத்து நம்ம உள்ளே சுற்ற முடியாது. போலீஸ்கார்ட்ட கேட்டோம், அலோவ் பண்ணலை, க்யூவோ பெருசாக இருக்குது, க்யூவில் ஜாயின் பண்ணி போக முடியாது. டிஎஸ்பிகிட்ட கேட்கலான்னு வந்தால் டிஎஸ்பி இல்லை, சாப்பிட போயிருக்கார். ஆக நமக்கு எந்த வழியும் பயன் கொடுக்கல. நம்ம ஏதான முயற்சி பண்ணி உள்ளே போய் பார்க்கணுன்னா இந்த லக்கேஜ் நம்ம எடுச்சுட்டு இருக்கிற லக்கேஜ் நமக்கு இடையூறாக இருக்குது, இதை எங்கேயானு கொடுத்துட்டு போயிடலான்னு வெளியில் வந்து பார்க்குற அந்த ரோட்டில் நிறைய கடைகள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு பூக்கடை ஒன்று. அந்த பூக்கடையில் இருக்கிற பூக்கடைக்காரர்கிட்ட இந்த தன்னோட லக்கேஜை கொடுக்குறார். கோவிலுக்குள்ளே வரார், விட்டலனை தரிசனம் பண்ணினாரா, விஷ்ணுபுரம் சென்றாரா? இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.